என்ன என்ன என்ன
நான் நியாயம் பேசுறீங்களா? பிள்ளைக்கு பிள்ளைக்கு ஒரு அஞ்சு ரூபாய் சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்காரான்னு கேளுங்கண்ணா. இங்க பாருங்க பெரியம்மா, மூக்கெல்லாம் இங்க பாருங்க பெரியம்மா. இந்தா இவரே, இந்தா இவரே, இந்தா அந்த அதான் அந்த ஆளு, இந்தா அவங்க ரெண்டு பேரும் பெரியம்மா, பெரியம்மா அவங்க ரெண்டு பேரும் பெரியம்மா, அவங்க ரெண்டு பேரும். இந்தா அந்த ஆள் தான் பெரியம்மா ரொம்ப அடிச்சா. அந்த ஒயிட் கலர் சட்டை, அந்த ஒயிட் கலர் சட்டை, இந்தா இவன். ஏ நீ பிள்ளைக்கு சாப்ப போட்டியா?
வந்து நீ வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கியா? நீ வந்து சம்பாரிச்சிருக்கிறியா?
நீ பிள்ளைக்கு போட்டியா?
நீ வந்து சம்பாரிச்சிருக்கிறியா? ஏன் வந்து கோர்ட்ல கோர்ட்ல வந்து கோர்ட்ல வந்து எல்லாமே வந்து ஒரு கோடி ரூபாய் கேக்குற, இதை கேக்குற, புண்ணியம் கேக்குற.
அடிச்சலப்ப அடி. பிள்ளைக்கு பிள்ளைக்கு நீ அஞ்சு பைசா கூட கொடுக்கலையா?
யார் சொன்னா?
பக்கல்லையா?
யார்? மூணு ஸ்கூல் மூணு ஸ்கூல் மூணு ஸ்கூல் வாங்கி கொடுத்த.
ஏ எப்ப கொடுத்த? ஃபீஸ் கட்டுனியா?
ஏன் சைக்கிள் ஏன் சைக்கிள் என்ன ஃபீஸ் கட்டின?
ஃபீஸ் நான் ஃபீஸ் கட்டிருக்கேன். கோர்ட் வேலை நான் ஃபீஸ் கட்டியிருக்கேன்.
என்ன ஃபீஸ் கட்டின நீ? எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே வந்து டிராமா என்ன?
ஏ போ போத.
ஏ என்னடா? ஏ நீ யாரா சொல்றீங்க பிச்சைக்காரன்?
ஏய் அடிக்க வராம அடிக்க வராம
நீ யாரா சொல்றீங்க? யாரா நீ? நீ யாரா? நீ வந்து டேய் வார்த்தை பேசுற என்னடா?
பிள்ளைக்கு வக்கீல்.
போலீஸ் கூப்பிட்டாச்சுடா. ஏ போலீஸ் கூப்பிட்டாச்சுடா. போலீஸ் கூப்பிட்டாச்சுடா. நீ யாரா?
எனக்கு கல்யாணம் ஆனது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில். சர்குணன், அப்புறம் இங்கே இப்போ Sargunan blue sky hose manufacturing பண்ணுறாங்க. ஸ்ரீமதி ஸ்ரீமலர் ட்ரேடர்ஸ்னு சொல்லி இங்கே கம்பெனி வச்சுருக்காங்க. எங்கள் மாமனார் வந்து நீலமேகம் அண்ட் உமாராணி, இவங்க ரெண்டு பேர் இவங்க தான் வந்து பொண்ணு கேட்டாங்க. பொண்ணு கேட்டு எங்களுக்கு கல்யாணம் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கல்யாணம் பண்ணாங்க. க எங்கள் ஊர் வந்து சிங்கம்புணரி, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். அங்கேருந்து கல்யாணம் பண்ணி இங்கே கூப்பிட்டு வந்திருந்தாங்க. இங்கே பீளமேடு பிஆர்பி கார்டனில் தான் எங்கள் வீடு. ஸோ நாங்கள் இங்கே தான் இருந்தோம். இங்கே வந்து நிறைய சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க. சரி, நான் வந்து ஃபேமிலி வந்திருக்கோம், கொஞ்ச நாள் சப் நம்ம எதுவும் பேசிக்க வேணாம் அப்படிங்கிறனால அமைதியாகவே இருந்தேன். கடைசியில் எங்கள் அப்பா வந்து நிறைய நகை கேட்டு, என்னோட எழுபத்தஞ்சு பவுன் நகை அது பத்தாதுன்னு சொல்லி என்கிட்ட நிறைய நகை கேட்டாங்க. எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி இருபதுல இவங்க கொடுத்த டார்ச்சரில் தாங்க முடியாமல் இறந்துட்டாங்க. அப்போது எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல எனக்கு அந்த பொம்பளை பிள்ளை பிறந்தது. அவங்க அஞ்சு வயசு. ஸோ அவங்கள நான் வச்சுட்டு நாங்கள் இருக்கோம். எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எனக்கு நல்ல விதமாக ஊருக்கு அனுப்புகிற மாதிரி அனுப்பிட்டு Divorce நோட்டீஸ் அனுப்புனாருங்க. எனக்கா அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணாங்க. எதுக்கு டிவோர்ஸ்னு எனக்கு இன்ன வரைக்கும் காரணம் தெரியாது. நானும் சேர்ந்து வாழ்றதுக்காக நாங்கள் எவ்வளவோ ஸ்டெப் எடுத்து இங்கே வந்து பேசி பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேசணும். நாங்கள் எவ்வளவோ சொல்லி கன்வின்ஸ் பண்ணி என்ன என்ன தான் நடக்குது, என்ன ஏதாவது சொல்லுங்க அப்படின்னாலும் சொல்லலை. நானும் சரி வாழணும்னு சொன்னேன். He's a drug addict. வந்து நிறைய பேர் அவங்கள வந்து ட்ரக் அடிக்ட்னு சொன்னாங்க. நான் அப்போ கூட எனக்கு வீடியோ, அந்த வீடியோவும் என்கிட்ட இருக்குது. நானும் சரி ஃபேமிலி, ரெண்டு ஃபேமிலி நல்லா ஒரு பெரிய அந்தஸ்தில் இருக்க ஃபேமிலி, எங்கள் ஃபேமிலி எங்கள் ஊரில் நாட்டு நடப்பு இருக்கனால சரி நான் எதுவுமே சொல்லிக்காமல் நாங்கள் இருந்தோம். இப்போ நான் ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தஞ்சில் இப்போ நான் அகைன் நான் இங்கே வந்து எங்கள் கணவர் வீட்டில் நான் வந்து இருக்கேன். ஒம்பது மாதமாக நான் இங்கே தான் இருக்கேன். குழந்தைய வச்சு நான் இருக்கிறேன். இன்றைக்கி திடுதிப்புன்னு வந்து என் காலையில் ஒம்பது இருபது அந்த மாதிரி டைமுக்கு என் மாமனார் என் மா மாமனார் நீலமேகம், மாமியார் உமாராணி, என்னோட கணவர் சர்க்குணன், அப்புறம் அவங்க தாய் மாமா சங்கர், சிவசங்கர்னு சொல்லி ஒருத்தர் வராரு. அப்புறம் வந்து அடியாள் ஒரு பத்து பேர்த்த கூட்டு வந்து அடிக்க இன்னைக்கு அடிக்க வந்தாங்க. அடிச்சு பெரிய அடிச்சு அடிச்சு என் தம்பிக்கு ஜிஹெச்சில் இந்த இங்கே வந்து இந்த மாதிரி க ஜிஹெச்சில் வந்து ரத்தம் வந்து அவனுக்கு ஜிஹெச்சில் இப்போ நாங்கள் அட்மிட் பண்ணியிருக்கோம். அம்மாவுக்கு கையை மூட்டை இறங்கியிருக்கு, உள்ளே வச்சு லாக் பண்ணிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. அம்மாவை வந்து அசிங்கமாக அதில் வந்து ஒரு கூலி கூலிப்படை ஆளுகள் வந்து அம்மா வந்து ரொம்ப அசிங்கமாக வந்து பேசுகிறாரு. அப்புறம் நாங்கள் சரி இதுக்கு ஏதாவது பேச்சுவார்த்தை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் காலையில் பத்து மணிக்கெலாம் இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டோம். சார் இன்ஸ்பெக்டர் சார் வந்து மீட்டிங்கில் இருக்காங்களாம். எங்களுக்கு வந்து இன்னும் வரைக்கும் எனக்கு என்ன என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ரொம்ப அப்யூசிவாக செக்ஸுவல் அப்யூசிவும் பண்ணுறாங்க, பேண்ட்டை பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன சமுதாயம் நடக்குதுன்னு தெரில. கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இல்லை இங்கே போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க. என் என் குழந்தை சின்ன குழந்தைய நாங்கள் பக்கத்து வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன் சார். என் குழந்தைக்கு யார் சார் பாதுகாப்பு? நீங்களாவது தயவு செஞ்சு ஏதாவது பாதுகாப்பு வாங்கி கொடுங்க. அந்த அங்கே வந்து எங்கள் அப்பா அதில் வந்து ஒருத்தன் சொல்கிறான், இன்னும் உனக்கு ஒரு வாரம் தான் டைம், உங்களை மொத்தமாக தீர்த்து கட்டிடுவோம், குடும்பத்தோட அடிச்சு தீர்வோம், உங்கள் அம்மா உள்ளே தானே இருக்குது, உங்கள் அம்மா உள்ளே வச்சு தீர்த்து கட்டிடுவோம், உங்களுக்கு ஒரு நீ இப்போ வெளியே போகணும். நாங்கள் கிட்டத்தட்ட ஒம்பது மாதமாக என் கணவர் வீட்டில் இருக்கேன். இன்றைக்கி வந்து இவங்க எப்படி எங்களை வந்து வெளியேற்றலாம்? சிவிலில் கேஸ் போயிட்டுருக்கு, டிவியில் கேஸ் போயிருக்கு. அவங்க தான் Divorce வேணும், Divorce கொடுக்கலன்னா நான் உன்னை கொன்றுவேன்னு சொல்லி எங்கள் என்னை எனக்கு வந்து மிரட்டுறாரு. நான் Divorce கொடுக்க முடியாது, சேர்ந்து தான் வாழ்வேன்னு சொல்லி சொன்னேன். அதுக்காக இப்போ இன்றைக்கி வந்து எங்களை வந்து இப்போ நீங்கள் அடித்து அங்கே ஃபேமிலி கோர்ட்லேயும் கேஸ் போயிட்டு இருக்கு, டிவியில் போய்கிட்டு இருக்கு, சிவில். ஆனால் இவங்க அந்த கோர்ட்டு எதை பற்றி அவங்க மதிக்காமல் அவங்க வந்து இன்றைக்கி இவ்வளோ அ அவ்வளோ அராஜகம் பண்ணி குழந்தையெல்லாம் பிடிச்சி வெளியே தண்ணி குழந்தை கூட இன்றைக்கி அவ்வளோ அழுக அழுகுது. நான் இன்றைக்கி யாரை நம்ம ப பக்கத்தில் வந்து விட்டுட்டு வந்திருக்கேன். எங்களுக்கு வந்து ஏதாவது பாதுகாப்பு கொடுங்க சார் ப்ளீஸ். அங்கே வந்து எங்கள் எங்கள் அம்மாவுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அவங்கள வந்து வெளியேற்றுங்க. வெளியேற்றி நாங்கள் நாங்கள் தான் உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கோம். ஒம்பது மாதம் ரெக்கார்டிகளோடு இருக்குது. அவங்க இன்றைக்கி எப்படி அவங்க வந்து உள்ளே வந்து உட்காரலாம்? எங்களுக்கு தயவு செஞ்சு பாதுகாப்பு வாங்கி கொடுங்க. எங்கள் குழந்தை இங்கே வந்து தமிழ்நாட்டில் என்ன பொ பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அந்த ரிதன்யா கேஸ் எவ்வளவோ நடக்குது, ஆனால் இங்கே எங்கேயுமே பாதுகாப்பு கொடுக்க கொடுக்குற மாதிரி இல்லை. இன்றைக்கி எவ்வளோ அத்துமீறி கூலிப்படைன்னு சொல்லியே வந்து எங்களை வந்து உள்ளே அடிக்கிறாங்க. ஒரு வாரத்தில் எங்கள் எங்களுக்கு இப்போ ஏதாவது இப்போ எங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது இதாச்சுன்னா அவங்க தான் காரணம். எங்கள் மாமனார் மாமியார் உள்ளே இருந்துக்கிட்டு என்னை பிடிச்சி முடிய பிடிச்சி வெளியே பிடிச்சி தள்ளுறாங்க. Divorce கேட்குறாங்க. Divorce நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். Divorce கொடுக்க முடியாது, சேர்ந்தா வாழுவோன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏன்னா நாங்கள் இருந்தது வந்து வந்து வில்லேஜ். ஸோ அங்கெல்லாம் வந்து ரொம்ப நாங்கள் அங்கே தான் இருப்போம், நாங்கள் இங்கே தான் வாழ்கிறோம், நீங்கள் வருங்க வாங்க, வா எப்போ வேணால் வாங்க, நாங்கள் வாட்டு இங்கே இருக்கோம்னு சொன்னால் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க சார். என் கணவர் வீட்டில் வந்து நான் கிட்டத்தட்ட பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நான் இங்கே இங்கே இருக்கிறேன். அதில் இங்கே போலீஸ்லேயும் இங்கே ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா ரெக்கார்டுமே இங்கே இருக்குது. அகைன் அகைன் அவங்க வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இவ்வளோ தூரம் அத்துமீறி நாங்கள் வந்து இப்போ அடித்து எல்லாம் என் தம்பிக்கு இந்த இப்போ ஜிஹெச்சில் அதுக்கான ரிப்போர்ட் இருக்குது. ஜிஹெச்சில் அங்கே அட்மிட் ஆகி ட்ரிப்ஸ் போய்கிட்டு இருக்கு. எங்களுக்கு பாதுகாப்பு தயவு செஞ்சு கொடுக்கணும், யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து இன்றைக்கி நான் உள்ளே வந்து அவங்க வந்து கொஞ்சம் பெரிய பணக்காரங்கிறனால அவங்க வந்து உள்ளே அவங்க வந்து ராஜ மரியாதையோட உட்காந்துருக்காங்க. அப்போ எங்களுக்குலாம் எங்கே சார் பாதுகாப்பு? பொம்பளை பிள்ளைங்க எங்களுக்கு எப்போ சார் பாதுகாப்பு? அந்த ரிதன்யா மாதிரி இங்கே இங்கே இந்த இதில் எவ்வளவோ Divorce, அது கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் அவ்வளோ Divorce கேஸ் போய் எல்லாம் உயிர் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. இன்றைக்கி எனக்கு பாதுகாப்பு கிடைக்கணும். இப்போ எங் எனக்கோ என் குழந்தைக்கோ என் குடும்பமோ எங்கள் எங்கள் வீட்டிலேருந்து நான் வந்திருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து இப்போ பாதுகாப்பு கொடுக்கலைன்னா நாங்கள் வந்து எங்களுக்கு ஏதாவது லைட்டாக ஒரு சின்னிமே சேதம் ஆச்சுன்னா கூட அது அவங்களுக்கு அவங்க தான் வந்து பொறுப்பு ஏற்றுக்கணும்.